சாப்டர் ஏழு. மத்திய சரோவரா. என்ன ஒரு காட்சி! மத்திய ஏரியைப் பற்றி நீங்கள் எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நீங்கள் பார்த்திருந்தாலும் யாராவது அதில் நீந்துவதையோ அல்லது தூங்குவதையோ நீங்கள் எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இலங்கை வீரர்கள் அங்கு சென்றதும் கண்ட காட்சி அதுதான். மத்திய ஏரியில் மிதப்பது பிரஹஸ்தாவின் வலிமைமிக்க மகன் ஜம்புமாலி. அவர் தூக்கத்தில் மத்திய ஏரியில் மிகவும் சாதாரணமாக மிதப்பதைக் கண்டு அவர்கள் முற்றிலும் ஆச்சரியப்பட்டார்கள். எப்போதாவது அவர் எழுந்து ஒரு கிளாஸ் ஏரியை நனைத்து அதை குடித்து மத்திய ஏரியில் மூழ்கிவிடுவார். அவர் குடிப்பதில் மிகவும் ஆர்வமாக இருந்தார். அவருக்கு பானம் கொண்டு வரப்படும் வரை காத்திருக்க கூட பொறுமை இல்லை. அதற்கு பதிலாக அவர் பானத்தில் மூழ்கத் தேர்ந்தெடுத்தார். அவர்கள் லங்காவில் பல குடிகாரர்களைக் கண்டார்கள். ஆனால் இது உண்மையிலேயே அனைத்திற்கும் ராஜா. ஜம்புமாலிக்காக ராவணன் இந்த மத்திய ஏரியை உருவாக்கியதற்கு இரண்டாவது மறைக்கப்பட்ட காரணம் இருந்தது. அவர் விழித்தெழுந்தபோது அவர் மிகவும் அமைதியற்ற மற்றும் சக்திவாய்ந்த அரக்கனாக இருந்தார். அவரை எளிதில் கட்டுப்படுத்த முடியாது. அவரை பிஸியாக வைத்திருக்க வேண்டியிருந்தது. இல்லையெனில் அவர் சண்டையிட்டு தனது சொந்த வீரர்களை அடிப்பார். வீரர்கள் அவரை பார்த்து கொண்டிருந்தபோது நீண்ட நேரம் அவரை பிரியப்படுத்த முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்தனர். இலங்கையில் ஒரு அவசரநிலை இருந்தது. அதைச் சமாளிக்க ஜம்புமாலியை அழைத்து வரும் பணி அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஒரு சிப்பாய் மிதக்கும் அரக்கனிடம் நீந்திச் சென்று அமைதியாக தனது கண்ணாடியில் மது எதிர்ப்பு மருந்தை நிரப்பி கரைக்கு திரும்பினார். அவர் தனது அடுத்த டோஸ் மது அருந்த எழுந்திருக்கும் வரை அவர்கள் பொறுமையாக காத்திருந்தனர். அவர் எதிர்பார்த்ததை விட முன்னதாகவே விழித்து தெரியாமல் தனது கண்ணாடியில் இருந்ததை குடித்தார். சில நொடிகளில் மது எதிர்ப்பு மருந்து அவரது உள்ளுறுப்புகளை கிளறத் தொடங்கியது. அவர் திடீரென்று விழித்தார். தான் ஏமாற்றப்பட்டதை நன்கு அறிந்த அவர் வன்முறையில் சுற்றித் திரியத் தொடங்கினார். அவர் கரையை நோக்கி நீந்தினார். இலங்கை வீரர்கள் குழு மீது அவர் கோபமடைந்தார். வீரர்கள் பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தாலும் அவர்கள் தைரியமாக பேச முடிவு செய்தனர். அவர் அவர்களை அடிக்கத் தொடங்குவதற்கு முன் வீரர்களில் ஒருவர் இலங்கையில் உள்ள அவசரநிலையை விளக்கினார். ராஜா கவலைப்படுகிறார். இந்த தகவல் அவரை தனது பாதையில் நின்று சிந்திக்க வைக்க போதுமானது. நிலைமை எதிர்பார்த்ததை விட மிகவும் தீவிரமானது என்பதை அவர் உணர்ந்தார். அவன் விரைவாக ராவணனின் அரசவைக்குச் சென்றான். என்னை ஏன் சொர்க்கத்திலிருந்து கீழே தள்ளினாய்? அது ஒரு நல்ல காரணத்திற்காக இருந்தால் நல்லது. ஜம்புமாலியின் குரல் ஆணவமாக இருந்தது. ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்தது. ராவணன் தன் குரலின் தொனியை வெறுத்தான். ஆனால் அதை தாங்குவதைத் தவிர வேறு வழியில்லை. ஜம்புமாலியின் சக்தியைப் பற்றி அவனுக்கு தெரியும். வேறு எதுவும் இல்லை. அவனைப் போல வேறு யாரும் வேலை செய்யாத நேரங்களும் இருந்தன. இது அப்படிப்பட்ட ஒரு நேரம். ஒரு கடினமான சண்டை உங்களுக்காக காத்திருக்கிறது. ராவணன் சொன்னான். இந்த முறை நான் யாருடன் சண்டையிட வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள்? இந்திரனா அல்லது அக்னியா? ஒரு நல்ல சண்டையின் ஆலோசனையால் ஜம்புமாலி உற்சாகமடைந்தான்.
ஒரு குரங்கு. ராவணன் குரலில் கவலையுடன் சொன்னான். என்ன முட்டாள்தனம். நான் மீண்டும் தூங்கிவிட்டேன். தொந்தரவான குரங்கைச் சமாளிக்க உங்கள் சிறிய வீரர்களில் ஒருவரை அனுப்புங்கள். நான் மீண்டும் செல்கிறேன். அசோக வாடிகா அழிக்கப்பட்டது. வலிமைமிக்க மன்னன் ராவணன் தனக்குப் பிடித்தமான மற்றும் பலத்த பாதுகாப்புடன் கூடிய டோட்டம் இடிக்கப்பட்டது பற்றி பேசும்போது அவன் முகத்தில் கவலை மட்டுமல்ல, உதவியற்ற தன்மையும் தெரிந்தது. அவன் சாதாரண குரங்கு இல்லை. அவன் ஏற்கனவே நூற்றுக்கணக்கான நமது வீரர்களை அழித்துவிட்டான். அவனை இப்போதே தடுத்து நிறுத்த வேண்டும். ஜம்புமாலி அவன் வழியில் நின்று பணியை மேற்கொள்ள ஒப்புக்கொண்டான். ராவணன் தன்னுடன் எண்பதாயிரம் வீரர்களை உதவிக்கு அனுப்பினான். ஆரம்பத்தில் ஜம்புமாலி தனக்கு எந்த உதவியும் தேவையில்லை என்றும், உதவியை ஏற்றுக்கொள்வது தனது கண்ணியத்திற்கு குறைவானது என்றும் உணர்ந்தான். ஆனால் ராவணனின் வற்புறுத்தலின் பேரில் அவன் தயக்கத்துடன் ஒப்புக்கொண்டான். அசோக வாடிகாவின் எல்லையை படையினர் அடைந்தபோது அவர்கள் அற்புதமான ஒன்றை கண்டார்கள். அரண்மனையின் மேல் குவிமாடத்தில் ஒரு பெரிய குரங்கு அமர்ந்து பழங்களை சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. நெருங்கி வரும் படையை பார்த்து அனுமன் எழுந்து நின்று இடுப்பில் கைகளை வைத்துக்கொண்டு கேட்டான். இன்று யார் இறக்க விரும்புகிறார்கள்? நான் ராமரின் வேலைக்காரன், எனக்கு சவால் விட யார் துணிவார்கள்? ஜம்புமாலி மீண்டும் கத்தினார், முட்டாள் குரங்கு. நீ எங்கே இருக்கிறாய் என்று உனக்குத் தெரியாதா? நீ வலிமைமிக்க ராவணனின் வசிப்பிடத்தில் இருக்கிறாய். தெய்வங்கள் சமையலறையில் காய்கறிகளை நறுக்குகின்றன. சாதாரண மக்களின் தலைவிதியை நிர்ணயிக்கும் நவக்கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் ராவணனின் சிம்மாசனத்திற்கு அடித்தளமாக செயல்பட விதிக்கப்பட்டுள்ளன. என் தந்தை பிரஹஸ்தர் பெரிய மலைகளை சாப்பிட்டு வேர்க்கடலை போல அவற்றை ஜீரணிக்கிறார். ஹனுமான் தனது வார்த்தைகளை மிகவும் இலகுவாக எடுத்துக்கொண்டார். கடந்த காலத்தில் இருந்ததெல்லாம் நான்தான். நிகழ்காலம் நான்தான். இலங்கையின் நிலையை பாருங்கள். உங்கள் அழகான தோட்டங்கள் அனைத்தையும் நான் அழித்துவிட்டேன். ஹனுமானின் வார்த்தைகளால் ஜம்புமாலி மிகவும் கோபமடைந்து அவர் மீது அம்புகளை எய்யத் தொடங்கினார். ஹனுமான் அரண்மனையிலிருந்து குதித்து ஒரு மரத்தின் அருகே விழுந்தான். அதை பறித்து அரக்கனை நோக்கி எறிந்தான். விரைவில் கற்கள் மற்றும் மரங்களின் மழை பெய்தது. ஜம்புமாலி தனது கூர்மையான அம்புகளால் கிராமவாசிகளின் ஆயுதங்களை திறமையாக தாக்கினான். அதைத் தொடர்ந்து கொடிய ஏவுகணைகளால் ஹனுமானை தாக்கினான். தனது பயனற்ற அம்புகளின் மழையை பார்த்து அனுமன் சிரித்தான். ஏவுகணைகளைப் பிடித்து தனது படையின் மீது திருப்பி அனுப்பினான். சிலவற்றை ஒரே அடியில் திருப்பி அனுப்பினான். அவை திரும்பி இலங்கை வீரர்கள் மீது மழை பொழிந்தன. ஹனுமனுக்கு முன்னால் தனது ஆயுதங்கள் பயனற்றவை என்பதை ஜம்புமாலி உணர்ந்ததும் மந்திரத்தை நாட முடிவு செய்தான். அவன் கண்களை மூடிக்கொண்டு அளவு வளர்ந்தான். அவன் மிகவும் பெரியவனாகிவிட்டான். ஹனுமான் முழங்கால் வரை மட்டுமே இருந்தான்.
இப்போது குரங்கை நசுக்க முடியும் என்ற புதிய நம்பிக்கையுடன் ஜம்புமாலி கண்களைத் திறந்தான். அவன் கண்களுக்கு முன்னால் இரண்டு வட்டச் சுவர்களை மட்டுமே பார்க்க முடிந்தது. அது என்ன? அவன் இதற்கு முன்பு இதுபோன்ற எதையும் பார்த்ததில்லை. அவன் மிகவும் குழப்பமடைந்து சுற்றி பார்க்க ஆரம்பித்தான். திடீரென்று அவனுக்கு மேலே ஒரு உரத்த குரல் கேட்டது. அவன் கழுத்தை நெரித்தான். அவன் அதிர்ச்சியடைந்தான். ஹனுமான் அவனை பார்த்து கொண்டிருந்தான். அவன் கண் மட்டத்தை எட்டிய வட்டமான பொருட்கள் ஹனுமானின் முழங்கால்கள். அவன் பெரியவனாக இருந்தாலும் ஹனுமான் கற்பனை செய்ததை விட மிகப் பெரியவன். இப்போது அவன் பெரிதாக இருக்க முடியாது. ஹனுமானின் முன் தன் தனிப்பட்ட பலம் தன்னை தோல்வியடையச் செய்வதை அவன் உணர்ந்தான். எண்பதாயிரம் வீரர்களின் கூட்டு பலத்தை ஒரே நேரத்தில் சேகரிக்க முடிவு செய்தான். தன் படையை வழிநடத்த அவன் திரும்பி பார்த்தான். அவனுக்கு இன்னொரு ஆச்சரியம் காத்திருந்தது. அவனுடைய படை எங்கே? ராவணனின் படை முன்பு நின்ற இடத்தில் ஒரு பெரிய மலை நின்றது. ஹனுமான் சில நிமிடங்களில் மிகப்பெரிய உயரத்திற்கு வளர்ந்தது மட்டுமல்லாமல் முழு மலையையும் தூக்கி எண்பதாயிரம் வீரர்களை ஒரு நொடியில் தன் எடையின் கீழ் நசுக்கினான் என்பது தெளிவாகத் தெரிந்தது. எல்லாம் மிக விரைவாக நடந்தது. படை எதிர்வினையாற்றி அவர்களின் உயிரைக் காப்பாற்ற வாய்ப்பே இல்லை என்று தோன்றியது. ஹனுமான் அதிர்ச்சியடைந்த அரக்கனை கேலி செய்தார். என் அன்பான ஜம்பு, இப்போது நீ என்ன செய்கிறாய்? என் காலடியில் தஞ்சம் அடைகிறாயா? இதெல்லாம் ஒரு மாயை. தைரியம் இருந்தால் உங்கள் அசல் வடிவத்திற்கு திரும்பி என்னை எதிர்கொள். நானும் எனது அசல் அளவை எடுத்துக்கொள்வேன். இருவரும் தங்கள் சாதாரண அளவிற்கு திரும்பி ஒருவரையொருவர் எதிர்கொண்டனர். ஹனுமான் ஜம்புமாலியைச் சுற்றி நடக்கத் தொடங்கினார். அவர் அவரை எதிர்கொள்ள வட்டமிட்டுக் கொண்டிருந்தார். அவர், ஜம்பு, இவை உங்கள் வாழ்க்கையின் கடைசி மூன்று நிமிடங்கள். நான் உங்களுக்கு ஒரு மத ஆலோசனையை வழங்குகிறேன். நான் உங்களுக்கு ஒரு சிறப்பு மந்திரத்தை கற்பிக்க முடியும். இது மிகவும் குறுகியது மற்றும் மிகவும் எளிதானது. இது இரண்டு எழுத்துக்கள் மட்டுமே. இந்த மந்திரம் இந்த வாழ்நாளில் உள்ள அனைத்து பாவங்களையும் முற்றிலுமாக நீக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் இறக்கும் போது இந்த மந்திரத்தை உச்சரித்தால் நீங்கள் உயர்ந்த இலக்கை அடைவீர்கள். எனக்குப் பிறகு ராம மா ராம மாவை உச்சரியுங்கள். நிகழ்வுகளின் திருப்பத்தைக் கண்டு ஜம்புமாலி ஆச்சரியப்பட்டார். அவர், இது என்ன முட்டாள்தனம்? நான் ஒரு குரங்கிடமிருந்து மந்திரங்களைக் கற்றுக்கொள்ள வரவில்லை. நான் உன்னை கொல்ல வந்திருக்கிறேன். ஹனுமான் முழு விஷயத்திலும் மிகவும் அலட்சியமாக இருந்தார். எப்படியும் நீங்கள் அதைச் செய்ய முடியாது. இந்த மந்திரத்தை கற்றுக்கொள்வது நல்லது. இது ஜம்புமாலியின் பெருமைக்கு அவமானம். யாரும் அவரை இவ்வளவு எளிதாக எடுத்துக் கொண்டதில்லை. அவர் அனுமனை நோக்கி விரைந்து சென்று அவர் மீது பாய்ந்தார். அனுமன் தனது ஆள்காட்டி விரலை தொப்புளில் குத்தி ஒரு விரலால் சிரமமின்றி தூக்கினார். அவர் அவரை தலைக்கு மேலே தூக்கி தனது ஒற்றை விரலைச் சுற்றி சுற்றினார். அவரை வலுக்கட்டாயமாக அதிவேகமாக திருப்பிய பிறகு அனுமன் அவரை ஒதுக்கி எறிந்தார். அவரது அனைத்து உள் உறுப்புகளையும் அவரது வாய் வழியாக வெளியே தள்ளினார். இது ஒரு பரிதாபகரமான மரணத்திற்கு வழிவகுத்தது.
ரா மா ரா மா ரா மா. அனுமன் தொடர்ந்து கோஷமிட்டு நடந்து சென்றார். ஒரு வீண் மாணவனுக்கு ஒரு தவறை எதிர்கொள்வது பெருமையின் சுமையைச் சுமப்பது போல் உணர்கிறது. பெரிய ஆசீர்வாதம். இன்று நடவடிக்கைக்கான நாள். சுக்ரீவரின் ஒரே அழைப்பின் பேரில் உலகம் முழுவதிலுமிருந்து மில்லியன் கணக்கான குரங்குகள் கூடியிருந்தன. பணி அவர்களுக்கு தெளிவாக விளக்கப்பட்டது. சீதையை கண்டுபிடி. அவள் எங்கே இருக்கிறாள் என்று யாருக்கும் தெரியாது. அவள் கடத்தப்பட்டாள். சில விலங்குகள் அது தெற்கே இருக்கலாம் என்று பரிந்துரைத்தன என்பதைத் தவிர. ஆனால் அது எதையும் குறிக்கவில்லை. பறக்கும் இயந்திரத்தை எந்த திசையிலும் பயன்படுத்தலாம். தெற்கு நோக்கிச் செல்வது சாதாரண பார்வையாளர்களை முட்டாளாக்க ஒரு தந்திரமாக இருந்திருக்கலாம். குரங்கு படையினரிடையே உற்சாகமான சூழல் நிலவியது. அவர்கள் சுவாரஸ்யமான ஒன்றின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமல்லாமல், சூரிய இளவரசரான ராமர் போன்ற பிரபலமான ஒருவருக்கு சேவை செய்வதற்கான வாய்ப்பாகவும் இருந்தது. இவ்வளவு குறுகிய காலத்தில் கூட, படையில் உள்ள ஒவ்வொரு குரங்கும் அவர் மீது மிகுந்த அன்பையும் போற்றுதலையும் வளர்த்துக் கொண்டன. ராமர் புறப்படுவதற்கு முன்பு அவர்களை தனித்தனியாகச் சந்திப்பார் என்று அவர்களிடம் கூறப்பட்டபோது, அவர்களின் உற்சாகத்திற்கு எல்லையே இல்லை. ஒருவேளை அவர்களின் வாழ்க்கையில் முதல் முறையாக குரங்குகள் மனித சமூகத்திலிருந்து இவ்வளவு மரியாதையையும் நம்பிக்கையையும் பெற்றிருக்கலாம். மேலும் இது மனித சமூகத்தில் உள்ள எந்தவொரு தனிநபரும் மட்டுமல்ல, மிகவும் மதிக்கப்படும் ஆன்மாவும் ஆகும். அவர் தெளிவாக நன்றியுள்ளவராக இருந்தார். ராமரைச் சந்திக்க அவர்கள் வரிசையில் நின்றனர். ஒவ்வொரு குரங்கும் ராமரின் ஆசீர்வாதங்களையும் அருளையும் பெற சில நொடிகள் அவரது முன்னிலையில் இருக்க வேண்டியிருந்தது. இது மிக குறுகிய காலமாக இருந்தாலும், குரங்குகளுக்கு இது மிகவும் திருப்திகரமான அனுபவமாக இருந்தது. நீண்ட வளைந்த வரிசையின் முடிவில் அனுமன் பணிவுடன் நின்றான். மீண்டும் மீண்டும் ராமரின் கண்கள் அவரை தேடின. கடைசியாக அனுமனின் முறை வந்தபோது ராமர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அதே நேரத்தில் தனது அன்புக்குரிய வேலைக்காரனை பார்க்கவும் விரும்பினார். இத்தனை நாட்களாக நீ எங்கே இருந்தாய்? உன்னை பார்க்க நான் காத்திருந்தேன். அனுமன் முன்னோக்கி விரைந்து வந்து ராமரின் பாதங்களை பிடித்து வணங்கினான். ராமர் குனிந்து அவரது தோள்களைத் தொட்டு அவரை தூக்கினார். அவரது பாதங்களை பிடித்திருந்த மரியாதைக்குரிய நிலையில் இருந்த ஹனுமான், என் ஆண்டவரே, தயவுசெய்து இந்த நிலையில் இருக்க என்னை அனுமதியுங்கள். நான் உங்கள் பாதங்களில் ஒட்டிக்கொண்டிருக்கும் வரை எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. நீங்கள் என்னை தூக்கும் தருணம் நீங்கள் என்னை விட்டுவிடுங்கள். நான் உங்கள் பாதங்களை வணங்கும் வரை உங்கள் கைகள் என் தோள்களில் இருக்கும். இது ஒரு உயிருக்கு பாதுகாப்பான நிலை. ஒருபுறம் உங்கள் பாதங்களைப் பிடிக்கும் அதிர்ஷ்டம் எனக்கு இருக்கிறது, மறுபுறம் உங்கள் திறமையான கரங்கள் என்னை பிடித்துக் கொள்கின்றன.
இந்த நிலையில் நம்பிக்கை மற்றும் பாதுகாப்பு இரண்டும் எனக்கு கிடைக்கின்றன. ஒற்றை மேற்கோள்குறி. ராமர் ஈர்க்கப்பட்டார், ஆனால் அவர் இன்னும் அனுமனின் அறிவைச் சோதிப்பதில் ஆர்வமாக இருந்தார். அவர், என் அன்பான ஹனுமானே, எல்லாம் நன்றாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் இவ்வளவு தாமதமாக வந்ததால் உங்களுக்கு வழங்க என்னிடம் எதுவும் இல்லை. எனது எல்லா ஆசீர்வாதங்களும் தீர்ந்துவிட்டன. இப்போது நான் உங்களுக்கு என்ன கொடுக்க முடியும்? என்றார். கண்களில் மின்னலுடன் ஹனுமான் பதிலளித்தார், என் குருவே, நீங்கள் உங்களிடம் உள்ள அனைத்து பெரிய பொருட்களையும் எனக்கு கொடுத்திருக்கலாம். நீங்கள் எனக்கு வேத அறிவு, உங்கள் ஞானம் மற்றும் வழிகாட்டுதல், சக்தி, புகழ் மற்றும் பலவற்றை கொடுத்திருக்கிறீர்கள். ஆனால் உண்மையைச் சொல்லப் போனால், நான் அந்த பெரிய விஷயங்களை தேடவில்லை. உங்களிடம் உள்ள சிறிய விஷயத்தில் நான் ஆர்வமாக உள்ளேன். அதே விஷயத்தை நீங்கள் எனக்கு பரிசாகக் கொடுத்தால், நான் என்னை மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று கருதுவேன். இந்த வேண்டுகோளால் ராமர் ஆர்வமாக இருந்தார். அவர் இதுவரை விட்டுக் கொடுக்காதது என்ன? மேலும் அவரிடம் இருந்த சிறிய விஷயம் என்ன? ராமரின் முகத்தில் இருந்த குழப்பத்தை படித்த ஹனுமான் சிரித்தார். என் ஆண்டவரே, உங்களிடம் உள்ள சிறிய விஷயம் ராமா என்ற பெயர். தயவுசெய்து உங்கள் சிறிய பெயரை எனக்கு கொடுங்கள் என்று நீங்கள் பரசுராமரிடம் சொன்னீர்கள். இந்த வார்த்தைகளைச் சொல்லி ஹனுமான் மகிழ்ச்சியடைந்தார். அவர் தொடர்ந்தார், உங்கள் பெயர் உங்களிடம் உள்ள மிகச் சிறிய சொத்து என்றாலும், அது முழு பிரபஞ்சத்தையும் பிரபஞ்சத்தை உள்ளடக்கியது. ஹனுமானின் விளக்கத்தால் ராமர் சிலிர்த்து போனார். இதயங்களை வெல்வதில் அவரது ஆழ்ந்த ஞானத்தால் ஈர்க்கப்பட்டார். கண்களில் கண்ணீருடன் ராமர் அனுமானை தழுவினார். சொல்ல எதுவும் இல்லை. ஹனுமான் அதையெல்லாம் சொல்லிவிட்டார். அப்போதிருந்து ராமரின் பெயர் ஒருவருக்குச் சொந்தமானது ஹனுமான். சிறிய விதைகளில் பெரிய மரங்கள் இருப்பது போல, சிறிய உண்மைகளில் பெரிய ரகசியங்கள் உள்ளன. விரைவில் சாப்டர் எட்டு.